வேண்டவற்ற முகத்தை பாருங்க, ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணுற மாதிரி. அட ஒரு 5000 10,000 ஒரு மனிதன் தாரானப்பா, நீங்கள் இவ்வளோ லைனில் நிற்கிறீங்களா? இதை நான் கன இடத்துல கவனிச்சிருக்கேன். ஒருத்தர் தரைக்க நன்றி ஐயா. இங்கே நிறைய ஆங்கிலத்தில் கடைக்கு போனால் கூட thank you, நன்றி, இப்படியான வார்த்தைகள் ஒரு அது செயற்கையாக சொன்னால் கூட அதில் ஒரு பாசிட்டிவ் வேலை, ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது. அட கடவுளே, அந்த மனுஷர் ஒரு 10,000 கொடுக்கணும், நீ மூஞ்சி அப்படியே இறுக்கமாக வச்சுக்கொண்டு போவார்கள். எனக்கு மனிதன் உயிரோட இருக்கைக்க போட்டுங்க. பிறகு நாளைக்கு இருந்தால் பிறகு காந்தியை வச்சு போடுறீங்க, இந்த பாரதியாரை போடுறீங்க. ஓ, பாரதியார் என்ன மாதிரியான உணர்வு பூர்வமான கவிஞன், உங்களோட வீரத்தை உருவாக்குற அந்த பெண்கள் விடுதலைக்கு. அந்த மனுஷன் இருக்கைக்க அந்த மனுஷன் சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தார். கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியல, மக்கள் வரிப்பணத்தில் வாழும் கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியல. நீங்கள் கொடுத்த எம்பி மேர் பரிவாரங்களோட அரசாங்க ஜீப்பில் அரசாங்க செக்யூரிட்டி செலவுகளில் திரிகிற எம்பி மேர் உங்களுக்கு தெரியல. ஒரு சாதாரண மனுஷன் தன்னோட சொந்த உழைப்பில் எடுத்த பணத்தை உங்களுக்கு தெரியக்க உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ண தெரியாட்டி அது ஒரு சாபக்கேடு தான். ஏன்னா அந்த மனுஷன் வந்து வெளிநாடுகளில் பெரிய மருத்துவ மாஃபியாக்கள் இருக்காரு. பெரிய மருத்துவ மாஃபியாக்கள்னா உங்களுக்கு தெரியும், இந்த வேக்சின், இந்த மருந்து கம்பெனிகள் அவர்கள் பெரிய ரேஞ்சில் கொள்ளையடிக்கிறது. இலங்கையில் அதுவும் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் மருத்துவமனைகள் அங்கே இருக்கிற டாக்டர்களை பார்க்க அவர்கள் சின்ன ரேஞ்சில் மாஃபியாக்கள் மாதிரி மக்களை தேவையில்லாத ஸ்கேன், தேவையில்லாத இதழுக்கு அனுப்பி பணத்தை கொள்ளையடிக்கிற விதத்தை நான் அவதானித்தேன். அதை வணக்க நண்பர்களே, நான் இலங்கைக்கு போகும்பொழுது சிலரை சந்திக்கணுமென்ற ஆசையோடு போனான். அதில் ஒருத்தர் வாமதேவா தியாகேந்திரன் என்று சொல்லி இலங்கையில் நிறைய நல்ல காரியங்கள் மக்கள், ஏழை மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர். எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் கொடுக்கிற மனம் வந்து எல்லாருக்கும் வராது. இருந்தாலும் இருக்கும், நிறைய இருக்கும், ஆனால் கொடுக்க மனம் வராது. சிலருக்கு வசதி இல்லை, ஆனால் கொடுக்கிற மனம் இருக்குது. ஆனால் என்ன ஒரு மாயமோ மந்திரமோ தெரியல, இந்த மனிதனுக்கு வசதியையும் கொடுத்து அந்த கொடுக்குற மனதையும் கொடுத்துட்டான். அப்போ இவற்றை நடவடிக்கைகளை பார்க்க எனக்கு ஒரு சந்தோஷம் மாதிரி, ஒரு புல்லரிப்பு. இப்போ இவர் தியாகேந்திரன் சொல்கிறாரல்லோ, தனக்கு எம்ஜிஆரை பார்க்கும் பொழுது ஒரு புல்லரிப்பு, ஒரு சந்தோஷம், அவரை மாதிரி செய்யணும்ன்ற ஒரு ஆசை வருது. இந்த எனக்கு இவரை பார்க்க எனக்கும் அவரை மாதிரி ஒரு காலத்தில் போய் அங்கேருந்து செய்யணும்ன்ற ஆசை. ஆனால் இந்த வசதி எனக்கு ஆசையை தந்த ஆண்டவன் வசதியை தரையில்லை. ஆனால் இந்த மனிதனுக்கு வசதியை கொடுத்துருக்கிறார். நிறைய பேக்கப், நல்ல குடும்பம் அவருக்கு கொடுத்துருக்கிறார் பேக்கப் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மனிதன் கொடை செய்து கொடையல் நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறார். எனக்கு அந்த எம்ஜிஆரை மிகவும் பிடிக்கும். எனக்கு எம்ஜிஆரை சின்ன பிள்ளையில அவற்றை பாடல்கள், சண்டை காட்சிகள் பிடிச்சி, பிறகு பதின்ம வயதுகளில் அவற்றை காதல் பாடல்கள் பிடிச்சி, பிறகு கொஞ்சம் அறிவு வளர வளர அவற்றை கொடை வள்ளல் குணம் வந்து எனக்கு மிகவும் பிடிக்கும். எம்ஜிஆர் காலத்தில் இருந்த கருணாநிதி அவர்களை பாருங்க, கருணாநிதி அவர்களுக்கு எடுக்க தெரியும், கொடுக்க தெரியாது. எம்ஜிஆருக்கு எடுக்க தெரியாது, கொடுக்க தான் தெரியும். இது ஒரு சிம்பிளான வித்தியாசம் கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள வித்தியாசம். அவர் கொடுக்க கொடுக்க அவருக்கு எனர்ஜி கூடும். எம்ஜிஆருக்கு யாரையாவது கண்டோன்னா கொடுக்க வேணுமென்ற ஒரு ஆர்வம் வரும், அப்போ அவருக்கு எனர்ஜி கூடும். அந்த வரிசையில் நான் பார்க்குறேன் வாமதேவா தியாகேந்திரனை, அவருக்கு கொடுக்க கொடுக்க தான் எனர்ஜி வருது. ஆனால் அங்கே ஒரு மிஸ்டேக் என்னென்றால், இவ்வளவு இவ்வளவு கொடுக்குற மனிதன் யோசிச்சு தியாகேந்திரன் வந்து நிறைய கொடுக்குறார், மனம் வராது கொடுக்குறதுக்கு. இப்போ அதோட இவருக்கு 3 பிள்ளைகள் வேற இருக்குது. இப்படி கொடுக்குறதுக்கு சாதாரணவர்களுக்கு மனம் வராது. இப்படி கொடுக்குற ஒரு சிலரை எவ்வளவு விமர்சனம் பாருங்க. ஒரு பக்கத்தால் வரி, இலங்கை வரியாக்கள் வந்து ஒரு மிரட்டல் கடிதம் விடுறான்ட்டு அவரே ஒரு யூடியூப்ல சொல்லியிருக்கார். அதை விட மக்களின் விமர்சனம், இவர் பப்ளிசிட்டிக்காண்டி தானே செய்கிறார். பாருங்க, அந்த காய்க்கிற மரம் கல்லறி விடும், அது வேற விஷயம். ஆனால் தியாகேந்திரனும் ஒரு மனிதன் தான், அவருக்கும் உணர்வுகள் இருக்கும். அந்த அந்த மனிதனை விமர்சிக்க ஒரு இவ்வளவு கொடுத்து தன்னை குடும்பத்தை தியாகம் செய்து இலங்கையில் போய் நின்று உண்டு ஒரு கடை ஒன்று ஆரம்பித்து அந்த கடையில் வர ப்ராஃபிட்டை 100% மக்களுக்கு கொடுக்குறார். இப்படி கொடுக்குற மனிதனை உண்மையில் கொண்டாடணும். அப்போதான் மற்றவர்களுக்கு மனம் வரும் கொடுக்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு விமர்சனம் அவரை பற்றி வருது, இவருக்கு பணம் எப்படி இருந்து வந்தது. இப்போ நீங்கள் இந்த யூடியூபர்ஸை பார்த்தீங்கன்னா அவரை போய் இளையான் மொய்க்கிற மாதிரி மொச்சிட்டார். மொச்சது ஓகே, பிரயோஜனம் இல்லை. ஆனால் கொடுக்குற தம்னையில் பாருங்க, தியாகி இவருக்கு எப்படி பணம் வந்தது, இவருடைய மர்மங்கள் என்ன. அப்போ நாங்களும் அந்த வீடியோக்களை தான் போய் பார்க்குறோம். ஏனென்றால் ஏதாவது நெகட்டிவாக அவரை பற்றி வருமாண்டு. அப்போ எங்களோட மனம் எவ்வளோ ஒரு அழுக்கான மனம் பாருங்க. இவ்வளோ எம்ஜிஆரை கூட விமர்சித்தார், எம்ஜிஆரை பல விதமாக விமர்சித்தார். எம்ஜிஆர் வந்து 3 திருமணம் செய்தார். ஆனால் ஒவ்வொரு திருமணமும் முதல் மனைவி இறக்க அடுத்த மனைவியை செய்தார், அடுத்த மனைவி இறக்க தான் மூன்றாவது மனைவியை செய்தார். அது வேற விஷயம், அதை ஒருத்தரும் பேச மாட்டார். நிறைய அவர் டூயட்டில் நடிகைகளோட நெருங்கி நடித்தது வந்து மக்களுக்காக, மக்களை அதை அப்ரிஷியேட் பண்ணிக்கணுன்றதுக்காண்டி. ஒரு காதல் காட்சியில் போய் எந்திரம் மாதிரி பெண்களை பிடிக்காத மாதிரி நடிக்க இயலாது. அப்படி அப்ரிஷியேட் பண்ணுற அப்படி செய்த மனிதனை நாங்கள் பல மாதிரி விமர்சித்தோம். ஆனால் நல்ல ஒரு அந்த அதையும் மீறி ஏதோ ஒரு சக்தி வந்து அவரை தொடர்ந்து அவரை சாகும் வர தேர்தலில் ஜெயிக்க வச்சுச்சு, அவருக்கு ஒரு திருப்தியை கொடுத்தது. தான் செய்த கூட ஒரு பலன் கிடைச்சிட்டு. எனக்கும் அதே மாதிரி இந்த தியாகேந்திரன் வாமதேவாவுக்கு கிடைக்கணும்னு எனக்கும் ஆசைன்னு சொல்லுங்க. அந்த மனிதன் செய்கிற கொடைகளுக்கு ஒரு அப்ரிசியேஷன் ஏதாவது ஒரு பதவியோ ஏதாவது ஒரு கொடுத்தா இன்னும் நல்லா செய்வாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த அரசியல்வாதிகள் இருக்கு நம்ம இவர்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காண்டி தான் இந்த அரசியல்வாதிகள், Tamil அரசியல்வாதிகள் என்று இருக்கிறார்கள். அதாவது மக்கள் கொடுக்குற வரி பணத்தையும் வெளிநாடு கொடுக்குற உதவி பணத்தையும் எடுத்து அதை மக்களுக்கு கொடுக்கணும்ன்றது தான் இந்த கொடுக்கறதுக்காக, மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக தான் ஒரு பிரதிநிதியாக இந்த Tamil அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள்.
ஆனால் அதை அவர்கள் செய்கிறார்களாண்டா இல்லை. மக்களுக்கு போகிற உதவித்தொகையை கூட கொமிஷன் அடித்து அதுக்கு போடுற முட்டுக்கட்டையால் போட்டு ஒரு நல்ல காரியத்தை நடத்த விடாமல் உணர்ச்சி அரசியல், மக்கள்கிட்ட இருந்து உணர்ச்சி அரசியலை கிண்டி விடுற அரசியல்வாதிகள் தான் ஈழத்தில் அண்டையிலேருந்து இன்று வரை இருந்தார்கள். மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரு அரசியல்வாதிகளை நான் பார்க்க இல்லை. ஆனால் இந்த மனிதனுக்கு உண்மையிலேயே நான் இது எனக்கு இந்த மனிதனை யாருண்டே தெரியாது, பர்சனலாக எனக்கு யாருண்டே தெரியாது. போகணும் பொழுது சந்திக்கணுமென்ற ஒரு ஆசை, யாரடா பணின்ற மாதிரி இப்படி உதவி செய்றியன்ற மாதிரி ஒரு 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 அபூர்வமான ஒரு மனிதனை சந்திக்கிற அந்த மனம் எப்படி வந்துச்சுன்றது கன கேள்விகள் கேட்க வேண்டிய ஆசை இருந்தது. அப்போ இந்த மனிதனுக்கு ஒரு நல்ல பதவியை கொடுத்தா நிறைய தமிழர்களுக்கு நிறைய உதவிகள் செய்வார். ஏன்னா இவர் வந்து உதவி செய்கிறதுல எனர்ஜி எடுக்கிறார். இப்போ நீங்கள் Tamil அரசியல்வாதிகள் எடுத்தீங்கன்னா, குறிப்பாக இலங்கையில் இருக்கிற Tamil அரசியல், சிங்கள அரசியல்வாதிகள் எடுத்தீங்கன்னா, அவையல் வந்து மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறது, அதை பிடுங்குறான்னா ஒன்று வாக்கை பிடுங்கிறது, இல்லாட்டி பணத்தை பிடுங்கிறது, மக்களை சிதைச்சு நெகட்டிவ் வேலையை பரப்பி நெகட்டிவ் எனர்ஜியை பரப்பி அதில் இருந்து எனர்ஜி எடுக்கிற ஆக்கள். அப்படி உலகத்தில் ஆக்கள் இருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குற ஆக்கள்லேயே இருப்பார்கள், அப்படியான ஆக்கள் இருப்பார்கள். ஏன்னா மற்றவனை துன்புறுத்தி எனர்ஜி எடுக்கிறது. இந்த மனிதன் கொடுக்கும் பொழுது அந்த வார அந்த புன்னகை ஒரு அப்ரிசியேஷனில் இருந்து எனர்ஜி எடுக்கிறார். இப்படியான மனிதனை நாங்கள் அரசியலுக்கு கொண்டு வருவோம். அரசியலுக்கு கொண்டு வந்து என்ன இது ஆரிய குலம்ன்றது ஒரு பெரிய குலம். இப்போ நான் போன முறை இந்த முறை போய் பார்த்தேன், போன அதுக்கு 2-3 முறை போய் பார்த்துருக்கேன். பார்த்தா எனக்கு நல்லா கட்டியிருக்க, அரசாங்கம் தான் செய்திருக்கும்னு நினச்சேன். பார்த்தா இந்த மனிதன் ஆரிய குலத்தை அந்த ஏரியாவே ஒரு சுத்தமாக்கி வடிவா கட்டுமான பணியை செய்து 3 கோடியோ 4 கோடியோ செலவழித்து ஒரு பொது பணியை செய்திருக்கார். இவர் வந்து இந்த தியாகேந்திரன் என்றவர் வந்து ஏங்குவது எதுக்கு சொல்லுங்க பாப்போம்? அப்ரிசியேஷனுக்கு. அப்ரிசியேஷன் என்னென்றால், நீங்கள் ஒன்று செய்தால் நல்லா செய்துட்டீங்கன்னு பாராட்டணும். அப்போதான் அந்த அந்த சந்தோஷம் அவருக்கு திரும்ப கிடைச்சி இன்னும் செய்ய வேணுமென்ற ஆர்வம் வரும். இப்போ யூடியூப் வீடியோஸும் சரி, ஒரு லைக், இப்போ ஒரு யூடியூப் வீடியோ போடைக்க ஒரு லைக் கொண்டு வரைக்க எங்களுக்கு ஒரு ஒரு எனர்ஜி, ஒரு சந்தோஷம் வருது. ஒரு கமெண்ட் கொண்டு வரைக்க, பாசிட்டிவான கமெண்ட் வரைக்க சந்தோஷம் வருது. இதைத்தான் தியாகேந்திரனுக்கு அங்கத்தே உள்ள மக்கள் கொடுக்கணும். நான் பார்க்குறேன், அந்த தியாகேந்திரன் வந்து கியூவில் நின்று தியாகேந்திரன் வந்து பணம் கொடுக்க, அவரை தியாகேந்திரன் ஐயாண்டெல்லாம் பலர் சொல்கிறார்கள். எனக்கு இந்த போலியான கௌரவம் கொடுத்துட்டு முதல குத்துற குணம் இல்லை, அதனால் நான் தியாகேந்திரன் சொல்கிறேன். அவர் வந்து பணம் கொடுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வரிசையாக நிற்பார், வரிசையாக நின்றுட்டு பணத்தை வேண்டுவார்கள். ஒரு 5000 10,000 பெரிய ஆசை என்ன, எனக்கே வெளிநாட்டிலேருந்து போகணும், எனக்கே ஒரு 5000 10,000ன்றது ஒரு பெரிய ஆசை தான் இருந்தாங்க. 5000 10,000 ரூபாய் சிம்பிளாக கொடுக்குறார், புத்தகத்தை காட்டிலும் கொடுக்குறார். ஆனால் கொடுக்க அந்த வேண்டவற்ற முகத்தை பாருங்க, ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணுற மாதிரி. அட ஒரு 5000 10,000 ஒரு மனிதன் தாரானப்பா, நீங்கள் இவ்வளோ லைனில் நிற்கிறீங்களா, இதை நான் கன பேரில் கன இடத்துல கவனிச்சிருக்கேன். ஒருத்தர் தரைக்க நன்றி ஐயா. இங்கே நிறைய ஆங்கிலத்தில் கடைக்கு போனால் கூட thank you, நன்றி, இப்படியான வார்த்தைகள் ஒரு அது செயற்கையாக சொன்னால் கூட அதில் ஒரு பாசிட்டிவ் வேலை, ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது. அட கடவுளே, அந்த மனுஷர் ஒரு 10,000 கொடுக்கணும், நீ மூஞ்சி அப்படியே இறுக்கமாக வச்சுக்கொண்டு போவார்கள். எனக்கு தியப்பார் கூட 10,000 கொடுக்குற நீங்கள் உங்களால் ஒரு ஒரு அப்ரிசியேஷன் பண்ண இல்லாமல் இருக்கா? அப்படி பார்த்தா ஒரு 50 பேர் போவார்கள், ஒரே ஒரு பெண்ணோ ஆணோ வந்து நன்றி ஐயான்னு சொல்லு. இது வந்து அந்த கூல கும்பிடு இல்லை, கூல கும்பிடா இருந்தால் கூட அங்கே தான் எனர்ஜி, அங்கே தான் அந்த ஸ்பார்க் வரும். இது வந்து என்னண்டா, இது இந்த ஸ்பார்க் வந்து பல மனிதர்களுக்கு வராது. என்ன பல மனிதர்களுக்கு அந்த அப்ரிசியேஷன் தேவையில்லை, பிஸ்னஸ் டீலிங் பண்ணுறவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த மனுஷனுக்கு அப்ரிசியேஷன் தேவை. அப்போ அவர் இன்னும் கொடுப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் இந்த கியூவில் நிற்கிற மனிதர்கள் யூடியூப்லாம் பார்க்குறேன், ஒரு 50 பேர் போனால் ஒரே ஒரு ஆள் நன்றி என்று கும்பிடுவார். இது வந்து இலங்கையில் ஒரு சாபக்கேடு. நன்றி சொல்ல தயங்குவது ஒரு சாபக்கேடு. அவர் செய்கிற உதவின்ற அந்த தாற்பயத்தை உணர்ந்து கொள்ளாது. என்னடா நீ என்ன மாமனா மச்சானா, யாரோ ஒரு மனிதன் உங்களுக்கு தர்றார், நாங்கள் கஷ்டப்பட அரசாங்கம் தரையில், நீங்கள் ஓட்டு கூட போட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிற கவர்மெண்ட் உங்களுக்கு தரையில்லை, மக்கள் வரிப்பணத்தில் வாழும் கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியல, நீங்கள் கொடுத்த எம்பி மேர் பரிவாரங்களோட அரசாங்க ஜீப்பில் அரசாங்க செக்யூரிட்டி செலவுகளில் திரிகிற எம்பி மேர் உங்களுக்கு தெரியல. ஒரு சாதாரண மனுஷன் தன்னோட சொந்த உழைப்பில் எடுத்த பணத்தை உங்களுக்கு தரையக உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ண தெரியாட்டி அது ஒரு சாபக்கேடு தான். ஏன்னா அந்த மனுஷன் வந்து அதில் குறுகி போகும். எனக்கு தெரியும் அந்த மனுஷன் வந்து உணர்வுகளால் உருவாக்கப்பட்ட மனிதன், அந்த மனிதன் குறுகி போகும். ஏனென்றால் இவ்வளவு பிறகு அந்த என்னென்னா அது வந்து வேறு விதமாக காட்டும். எப்படி என்றால் வர்றவர்களோட சினப்பது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு சாதாரண மனிதன் வந்து அப்ரிசியேஷன் இல்லாட்டி, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு காந்தியே எடுங்க. காந்தி வந்து எங்கே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போகிறார், ட்ரெயினில் போகிறார். ஒருத்தர் எழும்ப சொல்ல டிக்கெட் செக்கர் வந்து சீட்டை விட்டு எழும்பி அதை வெள்ளைக்காரருக்கு கொடுக்க சொல்ல அவர் மாட்டர் ரெண்டு போராட்டம் பண்ணுறார். அந்த போராட்டத்துக்கு அப்ரிசியேஷன் கிடைச்சது. எங்கே கிடைச்சதுன்னா அங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற இந்தியன் கம்யூனிட்டி அவரை அப்ரிஷியேட் பண்ணிச்சு. அது அது ஒரு பிரம்மாண்டமாக வளர்ந்தது சவுத் ஆப்பிரிக்காவில். அதுக்கு பிறகு அந்த காந்தி இந்தியாவுக்கு வரைக்க வரவேற்க 1000 ஆயிரம் ஆயிரம் மக்கள் திரண்டு நின்றார்கள். அந்த அப்ரிசியேஷன் எனர்ஜி வந்து காந்திக்கு தேவையாக இருந்தது. அந்த அந்த எனர்ஜியும் இந்த காந்தியின் தூர நோக்கு பார்வை, மற்றது ஒரு நேர்மையான குணங்கள் போன்றன மிக்ஸ் பண்ண அது ஒரு பரந்த போராட்டமாக, ஒரு வெற்றி தர்ற போராட்டமாக மாறுச்சு. இதே காந்திக்கு நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணாமல் அவர் சாதாரணமாக சவுத் ஆப்பிரிக்காவில் இது வரைக்கும் கண்டு காணாமல் விட்டுருந்தீங்கள் என்றால் காந்திக்கு கூட மனம் வந்திருக்காது போராட. இது சாதாரண மனிதனுடைய இயல்பான குணம். அதே தயவு செய்து இந்த மாதிரியான மனிதர்கள், தியாகேந்திரன் போன்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய அப்ரிஷியேட் பண்ணுங்க. யாராக இருந்தாலும். நான் என்னடா அது பெரிய பணம், பெரிய பணத்தை உங்களுக்கு கொடுக்குறார், உங்களுக்கு காது கேட்காதாக்களுக்கு அந்த மெஷின் வேண்டி கொடுக்குறார். இதெல்லாம் பெரிய லைஃப் சேஞ்சிங். இது ஒரு காது கேட்காத பேர் உதாரணமாக எனக்கே காது கேட்கல, திடீர்னு ஒரு மனிதன் வந்து எனக்கு காது கேட்குற உதவி செய்கிறார் என்றால் இது லைஃப் சேஞ்ச் பண்ணுற விஷயம். இதை நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். இறுக்கமான முகத்தோட ஏதோ அவர் எங்களை தரவணும் என்ற மாதிரி நின்றால் எனக்கு விளங்கையில். ஏன்னா இதை நான் கவனித்து பார்த்துருக்கேன். நான் தியாகேந்திரன் ரேஞ்சுக்கு இல்லை. நான் சொல்கிறேன், இப்போ யாழ்ப்பாணத்தில் அந்த ஊதுபத்தி விற்கிற பெண்கள் நிறைய பேர் இருப்பார்கள். நிறைய பேர் அந்த தெருவில் இருப்பார்கள். அங்கே என்றால் டவுனுக்கு போனீங்களா தெரியும், டவுனு ஏரியாவில் ஊதுபத்தி ஒரு பேக்கெட்டை விற்று கொண்டு இருப்பார்கள். உண்மையிலே அது ஒரு கஷ்டமான அந்த வெயிலுக்குள்ள நின்று விற்கிறார்கள். சில பேர் பிச்சையை நேராக கேட்பார்கள், எங்களுக்கு காசு இல்லைன்னு. உண்மையாக கஷ்டமாக இருக்கும். சில பேர் பிள்ளைகளை தூக்கி கொண்டு இருப்பார். ஒரு வயது குழந்தை அந்த வெயிலுக்குள்ள நிற்கும், தாயோட நிற்கும். சரி, ஒரு 100 ரூபாயை கொடுத்தா, ஏன்னா ஊதுபத்தி வேணா 100 ரூபாய் கொடுத்தா, நீங்கள் பாருங்க அந்த பெண்ணை முகத்தை பாருங்க, ஒரு அட ஒரு மனிதன் உனக்கு ஒரு 100 ரூபா தாரானாப்பா, ஒரு அப்ரிசியேஷன் இல்லை. ஒரு அப்படியே அந்த அந்த 100 ரூபாய் எடுக்க மட்டும்தான் ஐயோ என்ற கையேந்திரது. அந்த 100 ரூபாய் எடுத்த உடனே முகமுறி அடுத்த கஸ்டமரை தேடி, கஸ்டமரை என்ன அடுத்தவரை தேடி தான் கண் போகுமே ஒழிய, அந்த மினக்கெட்டு ஒருத்தர் 100 ரூபாய் தந்தவனே, அது ஒரு 100 ரூபா ஒரு பெரிய ஆசை இல்லை. தியாகேந்திரன் 10,000 50,000 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்க 100 ரூபா ஒரு பெரிய ஆசை இல்லை. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரு அப்ரிசியேஷன். அட கொடுத்ததும் உனக்கும் ஒரு ஃபீலிங்காக இருக்குது, எனக்கும் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஒரு கண்ணும் கண்ணு நோக்கியா ஒரு ஒரு இப்போ நான் இல்லை லண்டனுக்கு வந்த காலத்தில் பெட்ரோல் ஸ்டேஷனில் வேலை செய்கிறேன். அப்போ thank you சொல்கிறது எனக்கு அப்போ புதுமையாக இருந்தது. Thank you சொல்கிறத பழக்கின பிறகு நான் thank you பாராக்களுக்கு பிஸியாக இருக்க thank you thank you தேங்க்யூன்னு சொல்லி எங்கள் ஆக்களை பார கஸ்டமர்ஸுக்கு காசை வேண்டிட்டு thank you சொல்லி அனுப்புறது. ஒரு வெள்ளைக்காரன் வந்து நான் தேங்க்யூன்னு சொல்லி அனுப்ப அவர் ஒரு நிமிஷம் நின்றுட்டு சாரி டு ட்ரபிள் you உண்டு அவர் என்ன சொன்னார், நீ thank you சொல்கிற, ஆனால் இந்த உண்ட ஐ கான்டாக்ட் இல்லை, கண்ணுக்கு கண்ணுக்கும் கான்டாக்ட் இல்லை. அப்படி சொன்னால் தான் அந்த ஃபீலிங், அந்த வேல்யூ இருக்கும்னு சொன்னார். அப்போ எனக்கு தான் உரைச்சுது. உண்மையாக வந்து தியாகேந்திரன் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய அட்லீஸ்ட் அவர்கிட்ட கண்ணை பார்த்து அவர்கிட்ட முகத்தை பார்த்து நன்றி ஐயா. இது வந்து இன்னும் பல உதவிகளை அவருக்கு செய்கிறதுக்கு எனர்ஜியை கொடுக்கும். அவருடைய எனர்ஜி வந்து உங்கள்கிட்ட இருக்குது, எம்ஜிஆரோட எனர்ஜி வந்து மக்கள்கிட்ட இருக்குது, காந்தியின் எனர்ஜியும் மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ எனர்ஜியை எடுக்காட்டி, இப்போ எனர்ஜி ரிஜெக்ட் பண்ண பட பட அந்த மனிதனுக்கு வந்து வேறு வேறு பிரச்சனைகள் வரும், நோயல் வரும். உண்மையாக வந்து ஒரு பாசத்தின் அடிப்படையில் சிந்திக்கிற மனிதர்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வரும், நோய்கள். ஏனென்றால் நான் இவ்வளோ உழைக்கிறேனே, சில பேர் வீட்டுக்கு உழைப்பார்கள், நீங்கள் கவனிச்சு பாருங்கள், வீட்டுக்கு உழைச்சி செய்வார்கள், ஒரு அப்ரிசியேஷன் இருக்காது. ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு ஒரு அப்ரிசியேஷன். ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த அப்ரிசியேஷன் இல்லைன்னொன்னா அந்த மனிதன் உடைஞ்சு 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 வந்து போய் கொண்டிருப்பான். ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. தயவு செய்து இந்த லைனில் நிற்கிறவர்கள் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராட்டிலும் அட்லீஸ்ட் ஒரு நன்றி இதை சொல்லுங்கப்பா. இந்த அந்த மனுஷன் வந்து புகழுக்காண்டி செய்யலை, உங்களை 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 சந்தோஷப்படுத்துறக்காண்டி செய்கிறார். ஸோ இதுதான் நான் பார்த்த ஒப்சர்வேஷன். வேற என்ன நண்பர்களே, இலங்கையில் இது ஒரு பெரிய வீக்னஸ், நன்றி சொல்லாதது. கடைகளுக்கு போனாலும் சரி, எந்த பொது இடத்துலையும் சரி, இறுக்கமான முகத்தோடு தான் செயல்படுவார்கள். நன்றின்ற வார்த்தை அங்கே இடம் இல்லை. இன்னொரு வீடியோவில் இலங்கையினுடைய மருத்துவ மாஃபியாக்கள், அதாவது வெளிநாடுகளில் பெரிய மருத்துவ மாஃபியாக்கள் இருக்கார்கள். பெரிய மருத்துவ மாஃபியாக்கள்னா உங்களுக்கு தெரியும், இந்த வேக்சின், இந்த மருந்து கம்பெனிகள் அவர்கள் பெரிய ரேஞ்சில் கொள்ளையடிக்கிறது. இலங்கையில் அதுவும் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் மருத்துவமனைகள் அங்கே இருக்கிற டாக்டர்களை பார்க்க அவர்கள் சின்ன ரேஞ்சில் மாஃபியாக்கள் மாதிரி மக்களை தேவையில்லாத ஸ்கேன், தேவையில்லாத இதழுக்கு அனுப்பி பணத்தை கொள்ளையடிக்கிற விதத்தை நான் அவதானித்தேன். அதையும் உங்களோட இன்னொரு வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். வேற என்ன நண்பர்களே, உதவி செய்தால் ஒரு நன்றி சொல்லுங்க, அந்த மனிதனை போற்றுங்க. ஏனென்றால் அந்த மனிதன் உயிரோடு இருக்கைக்க போற்றுங்க. பிறகு நாளைக்கு இறந்த பிறகு காந்தியை வச்சு போடுறீங்க, இந்த பாரதியாரை போடுறீங்க. ஓ, பாரதியார் என்ன மாதிரியான உணர்வு பூர்வமான கவிஞன், உங்களோட வீரத்தை உருவாக்குங்க அந்த பெண்கள் விடுதலைக்கு. அந்த மனுஷன் இருக்கைக்க அந்த மனுஷன் சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தார். பாரதியார் சோத்துக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் இறந்தா பிறகு கொண்டாடுவீங்க. இப்போ காந்தியை கொண்டாடுறீங்க, காந்தியே சுட்டு தான் கொண்டாது, இந்த இயேசுவே சுட்டு கொண்டு என்ன தூக்கல என்ன சிலுவையில் அரைஞ்ச சமூகம் எங்களோட சமூகம். அதனால் இந்த தியாகேந்திரனுக்கு வர விமர்சனம், வாமதேவன் தியாகேந்திரனுக்கு வர விமர்சனம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா எங்களோட சமூகத்தில் எந்தவித பாச உணர்வுகளும் இல்லாத ஒரு சைக்கோத்தனமான மனிதர்கள் ஒரு 20% இருக்கிறார்கள். அது எந்த சமூகத்தில், எந்த சமூகம், வெள்ளை கருப்பு எந்த சமூகத்திலும் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் தமிழர்களை பொறுத்தவரை அந்த சைக்கோத்தனமான மனிதர்கள் தான் உயரத்தில் இருக்கிறார். அதுவும் இப்போ இந்த யுகத்தில். அப்போ அந்த அவர்கள் வந்து இப்படியானவர்களை இருட்டடிப்பு செய்ய முயற்சி செய்வார்கள். ஆகவே அந்த மனிதன் வாழும் காலத்தில் அவருக்கு மேலும் பலத்தை கொடுக்கணும். அவர் எனக்கு சொந்தக்காரனோ இல்லாட்டி அவரை நான் நேர்லேயே பார்க்கல. இந்த இப்படியான மனிதர்களை காண்பது ரேரிட்டி. இப்படியான மனிதர் தியாகேந்திரன் போன்ற மனிதர்கள் ஒருத்தர் சொல்லுங்க. வெளிநாட்டில் இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற யாராவது சொல்லுங்க. அப்போ புகழுக்கு வேணுமெண்டா யாருக்கும் கொடுப்பார்கள். ஆனால் புகழுக்கு கொடுக்குறவர்கள் உண்டு. இந்த ஏழைகளை பார்த்து தேடி தேடி கொடுக்குறது வந்து பெரிய விஷயம். எங்களோட சித்தப்பா ஒரு காலத்தில் செய்தவர். எங்களோட சித்தப்பா அவருடைய மனைவி இறந்த பின்பு அந்த மனைவியினுடைய ஓய்வூதிய பணம் வந்தது. அந்த ஓய்வூதிய பணத்தை இதே மாதிரி ஒரு வச்சு ஒரு 2-3 பேருக்கு பிரித்து ஒவ்வொரு மாதமும் கொடுத்து கொண்டிருந்தார். தியாகேந்திரனில் பிரம்மாண்டமாக செய்கிறார். கடவுள் வசதியை கொடுத்துருக்கிறார், அவர் கொடுக்குறார். உங்களோட மக்கள் பொறுப்பு அவருக்கு கொடுக்கும் மனிதனுக்கு பதவிகளை நாங்கள் கொடுக்கும் பொழுது இன்னும் அந்த மல்டிபிள் பல மடங்கு அதை பெருகும். அப்ரிஷியேட் பண்ணும்பொழுது பல மடங்கு பெருகும். அப்படி காந்திக்கு ஆள சுதந்திரம் கிடைச்சது, எம்ஜிஆரால் சத்துணவு திட்டம், கொடவள்ளல் குணம், எம்ஜிஆர் கொடவள்ளல் குணம் இன்னும் மேலும் அதிகரித்தது. அதுபோல் தியாகேந்திரனுக்கும் சான்ஸை கொடுங்க. வேற என்ன நண்பர்களே, விமர்சனத்தோடு சந்திக்கிறேன். நன்றி.